உலகெங்கும் உள்ள கடவுள் அருள் டிவி நேரில் அனைவருக்கும் இந்த மோசஸின் இனிய வணக்கங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சனி வக்ர பேர்ச்சி சனி பகவான் பார்த்திங்கன்னா இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி காலையில் வக்ரம் அடைகிறார் அவர் எப்போ பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் மாதம் வரையும் பார்த்திங்கன்னா அந்த வக்ரத்தில் இருப்பார் ஸோ இந்த வக்ரம் அடையும் போது என்னென்னாக்கா இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா கால புருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் ஸோ பன்னெண்டாம் இடத்துல இருந்து அவர் என்னன்னாக்கா பதினொன்றாம் இடத்தை நோக்கி நகர்வது போல் நமக்கு ஒரு இது இருக்கும் ஸோ அப்போ இந்த பதினோராம் இடம் என்ன லாப இடத்தை நோக்கி சனி பகவான் நகர்வதனால இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா மிகுந்த நன்மையே அளிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லுவோம் ஏன்னா இவ்வளோ நாள் சனி பகவான் பன்னெண்டுலேருந்து நிறைய குழப்பங்கள் தேவையற்ற விரயங்கள் எல்லாமே இருந்திருக்கும் அது எல்லாமே இப்போ அடைந்து ஏன்னா இப்போ நிறைய நாட்டிலே பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்கும் இந்த போர் பல விஷயங்கள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் தீர்வுக்கு வருமானால் கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரும் பார்த்தீங்கன்னா நாட்டில் இல்லை உலகத்துலேயே பார்த்திங்கன்னா அமைதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மனிதாபிமானம் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது அதனால் ஏன்னால் முதல்ல சனி வக்ரம்னா என்னன்றது ஒரு சின்ன புரிதலுக்காக ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய பேர் ட்ரெயினில் திருப்பதிக்கிற ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து ரெயினி கொண்டவரை அப்படியே முன்னோக்கி போகிற மாதிரி இருக்கும் சரிங்களா ஸோ அங்கேருந்து பார்த்திங்கன்னா என்ஜினை மாற்றி பின்னாடி என்ஜினம் மாதிரி பின்னாடி இருக்கிற இடம் முன்னாடியாகவும் முன்னாடி இருக்கிற பின்னாடியாக மாறி என்ஜின் வந்து பின்னாடி போகும் ஆனால் என்ஜின் முன்னாடி தான் போவோம் நம்ம முன்னாடி இருந்தவங்களுக்கு என்ன மாதிரி முன்னாடி போனவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்னா பின்னோக்கி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஏன்னா நம்ம பார்த்திங்கன்னா சூரியன் சூரியனை சுற்றி தான் நம்ம வந்து நீள்வட்ட பாதையில் கிரகங்களை சுற்றிட்டு வருது ஸோ அப்போது இந்த சனி கிரகம் அந்த நீள்வட்ட பாதையில் வரும்போது நமக்கு எதிரான திசையில் பயணிக்கிற மாதிரி ஒரு தோன்றல் இருக்கும் ஆனால் அது நேரடி பயன்தான் இருக்கும் ஆனால் அந்த எதிர்மறையான உணர்வுகளால் அந்த எதிர்மறையாக போகக்கூடிய அந்த தாக்கம் இருக்குது பார்த்தீங்களா அதனால் வந்து நிறைய பிரதிபலிப்புகள் அதனால் ஏற்படக்கூடிய பிரதிபலிப்பை தான் இங்கே நம்ம பலன்கள் சொல்கிறோம் அந்த பலன்கள் இந்த இவ்வளோ நேரம் பார்த்திங்கன்னா சனி பகவான் யாருக்கெல்லாம் நன்மையான பலன்களை கொடுத்தாரோ அவருக்கெல்லாம் இப்போ இந்த காலத்தில் நன்மையான பலன்களை கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும் இவ்வளோ நாள் அசுப பலன்கள்லாம் சில ராசிகள் தான் வந்திருக்கும் அவங்களுக்கு எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா அபூரவிதமான திடீர் அதிர்ஷ்டம் திடீர் நன்மைகள் எல்லாமே கொடுக்க போகிறேன் என்னக்கா இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்தை நோக்கி அவருடைய பார்வைகள் அவருடைய என்ன எதிர்மறையான விஷயங்கள் அதை நோக்கி பார்க்கறதுனால அப்போ என்னன்னாக்கா பல பேருக்கு வெளிநாட்டிலேருந்து எப்போது வந்து வரலாம் ஊருக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஊருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அதே போல் என்னென்னாக்கா ஏன்னா இவ்வளோ நாள் விரயமாகவே இருக்குது எங்கே நமக்கெல்லாம் சனி பகவானை ஒன்றும் செய்ய மாட்டார் போல் இருக்குது அப்படின்ற நினைக்கூறுக்கு எல்லாமே திடீர் அதிர்ஷ்டமாக அப்படியே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது இல்லையா அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சேஞ்சஸ் மாதிரி தொழிலில் பார்த்தீங்கன்னா லாபம் அதிகரிக்கும் திடீர் ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு கிடைக்கும் ஏன்னா பதினொன்றாம் இடம் என்பது லாபம் மன மகிழ்ச்சி ஸோ எதிர்பார்க்காத நிகழ்வுகள் எல்லாமே திடீர் திடீர் நடக்கும் ஆனால் அந்த விஷயத்திற்கான ஆற்றலை நம்ம ஏன்னா இப்போ ஒரு விஷயம் டாக்டர் ஆனோன்னா எம்பிபிஎஸ் படிக்கணும் இல்லையா ஸோ அதே தான் இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய இந்த பலன்களை பெறத்துக்கான ஆற்றலையும் தகுதியும் நம்ம வளர்த்துக்கணும் நம்ம எப்போதும் ஆன்மீகத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னாக்கா இறைவன் கொடுக்க தயாராக இருக்காரு நம்ம வாங்கியதுக்கான ஆற்றலை பெருக்கிக்கணும் இப்போ என்னன்னாக்கா இப்போ நமக்கு ஒரு ஒரு உதவித்தொகையே வேணும்னா பேங்க் அக்கௌண்டில் தான் கவர்மெண்ட் போ பேங்க் அக்கௌண்ட்டே இல்லை கவர்மெண்ட் உதவித்தொகை கிடைக்கலன்னு சொல்ல முடியாது இல்லையா அப்போ அதுக்கு முன்னாடி பேசிக் குவாலிஃபிகேஷன் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும் ஸோ இந்த மாதிரி தான் ஆன்மீகம் என்பது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நல்ல விஷயத்தை புரியும் ஏன்னா கோயில்கள் எல்லாம் போனீங்கன்னா அப்போ அந்த பிரசாதம் கொடுப்பாங்க பிரசாதம் ஏன் கொடுக்குறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் அங்கே இறையரலும் இருக்கும் உடு அதாவது நம்ம சிவத்துக்கு தேவையான ஆற்றலை வந்து பூஜை முறையில் இருக்கும் நம்ம உடலை வளர்க்கறதுக்கான உணவையும் கொடுப்பாங்க அதனால தான் பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு கோயிலையும் இந்த புளியோதரை லெமன் சாதம் இந்த திருப்பதி புனால் லட்டு இந்த மாதிரி அங்கே உடலும் உயிரும் ஒரு சேர வளரணும் அதை தான் சொல்ல தத்துவமே சொல்லும் ஏன்னா சிவபெருமானே தன் உடம்புல பாதியை வந்து சக்தி கொடுத்துருப்பாரு அப்போ என்னென்னாக்கா இரண்டும் ஒரு சேர வளர்கிறது தான் அந்த நிகழ்வு வந்து முழுமையிடும் அதை தான் பரிகாரத்தில் கூட மோஸ்ட்லி எங்களுடைய வாடிக்கைகளுக்கு நம்ம சொல்வது என்னக்கா இரண்டும் ஆழம் வரையணும் அறிவும் வளரணும்னு சொல்லுவாங்க இல்லையா ஸோ அதே தான் நம்ம உயிரும் வளரணும் அதே மாதிரி அந்த உயிரான நிற்கக்கூடிய அந்த உடம்பு சரீரம் இதையும் நம்ம வலுவாக வச்சுக்கணும் அதுக்கு தான் சித்தர்கள் அந்த காய கற்பங்கள்லாம் பண்ணாங்க ஸோ அதனால் நம்ம இங்கே என்ன சொல்லலாம் பரிகாரம் என்பது இரண்டையும் சம அளவுக்கு மாற்றங்கள் நிகழ்த்தும் போது தான் அந்த பரிகாரம் என்பது முழுமையடை அப்போ தான் அந்த காரியத்தடை என்பது நீங்க மேலும் உங்கள் வாழ்க்கையை வளர்ச்சிக்கான விஷயம் நாம் இங்கே என்னென்னாக்கா உடம்பே மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம் ஆனால் வாழ்க்கை முறையில் நம்ம மாறுவதில்லை உங்களுக்கு நீங்கள் மந்திரங்கள் சொல்வதில்ல உங்களுடைய ஆத்ம பலம் வந்து அதிகரிக்கும் அந்த ஆத்ம பலம் செயல்படுவது உங்கள் உடம்பில் தானே இருக்கும் அப்போது தேவ பலமும் அதிகமாகணும் இல்லையா அப்போ அதுக்காக தான் சில பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த உடல் ரீதியான சில என்ன சொல்லுவாங்க பழக்க வழக்கங்கள் இந்த உடலை பாதுகாத்து உடலை மெயின்டைன் பண்ணக்கூடாது இந்த இடத்துல கறி சாப்பிடக்கூடாது இந்த இடத்துல வெஜிடேரியனாக இருக்கணும் சைவ உணவை எடுத்துக்கணும் இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லுவது வந்து அந்த அந்த உயிர் தன்மையை பேலன்ஸ் பண்ணக்கூடிய உடலும் சப்போர்ட் பண்ணணுன்றதுக்கு தான் ஸோ இதை நம்ம புரிஞ்சு நம்ம ஒவ்வொரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஏன்னால் என்னுடைய நேரங்களுக்கு என்னுடைய வாடிக்கைகளுக்கு நம்ம சொல்கிறது என்னென்னாக்கா பரிகாரம்னா அது பரிகாரமாக இருக்கணும் சும்மா சம் ஒரு சம்பிரதாயம் மாதிரிலாம் இருக்கக்கூடாது அந்த நிகழ்வு நடக்குன்னா இந்த குறிப்பிட்ட நாள் இந்த நிகழ்வு நடக்கணும் அதுக்கான ப்ரிப்ரேஷன் நம்ம போகும்போது வாழ்க்கை வெற்றியாக இருக்கும் அதே தான் இந்த இந்த சனி சனிப்பெயர்ச்சிக்குன்னு நம்ம சொல்லுவோம் ஏன்னா சனி வக்ரம் அடைகிறாரு ஸோ இவருடைய வக்ரம் அடைந்து சில நிறைய ராசிக்கு பதிலாக நற்பலனை கொடுக்க போகிறாரு இந்த நற்பலனை பிறகுத்தான தகுதியை நம்ம வளர்த்துக்கும் போது நம்ம வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியான விஷயமாக இருக்குன்றதான் சொல்கிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் விருச்சிக ராசி நேர்களுக்கு பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து ஐந்தில் இருக்கார் ஐந்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் அடைகிறதுனால மனத்தில் இருந்த கழிவுகள்லாம் நீங்கியிருக்கும் இப்போ புதுதாக புதிய விஷயங்கள் வந்து மனசை வந்து அவ்வளோ அழுத்தத்தை ஏற்படுத்தும் அப்போ அழுத்தம் எதனால் ஏற எந்த விஷயங்களுக்காக ஏற்படும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம் குழந்தைகள் சார்ந்த விஷயம் இந்த ரெண்டு விஷயந்தான் இல்லை பொருளாதாரம் தனம் சார்ந்த விஷயம் இதுவும் கொஞ்சம் இருக்கும் ஏன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த விருச்சகராசிக்காரங்களாம் அந்த குழந்தையால் மிகப்பெரிய அழுத்தம் ஒன்றும் குழந்தை படிக்க மாட்டேந்தே சும்மா இல்லாமல் எவனாவது பக்கத்து வீட்டுக்காரர் வந்து சொல்லிட்டு விடுவான் என்ன உங்கள் குழந்தை ஏதோ கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு ஏன்னா உங்கள் குழந்தை எண்பது மார்க் மார்க்குவாங்க ஆனால் உங்களுக்கு பத்த திருப்தியாகவே இருக்காது இல்லை குழந்தை இல்லை என்ற பிரச்சனை இந்த மாதிரியான விஷயங்கள்ல இல்லை காசு இல்லைன்னு பிரச்சனை இந்த மூ இல்லைன்னா வாழ்க்கை கிட்டேருந்து எதிர்பார்த்த ஒத்துழைப்பு கிடைக்காது நீங்கள் ஒன்றுக்கு சொல்லுவீங்க அவர் அப்புறம் பார்த்துக்கலான்னுவார் அது அப்புறம் தான் ஸோ அப்போ என்னென்னாக்கா என்னுடைய வாழ்க்கை துணை எனக்கு குறிப்பிட்ட நேரத்தில் எனக்கு அந்த விஷயங்களை செய்யலை நான் ஒரு ஒரு டைம் போனால் நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரியான ஒரு சிக்கல்கள் எல்லாமே ராசி இதனால் உங்களுக்கு வந்து மன அழுத்தம் வந்து கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஏற்படுமானால் ஏற்படும் அதே போல் என்னென்னாக்கா வாழ் வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று உங்கள் வேலை உண்டுன்னு இருந்து இந்த காலக்கிடத்துக்கு ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வேலையில் உங்களுக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்துருப்பாங்க இப்போ என்ன பண்ணிவிடுவோம் அந்த இடத்துல ஒரு சின்ன ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டாங்க ஒரு அவ மதிப்பு ஒரு சிறி சிறி அவமானங்கள் எல்லாமே ஏற்படும் இது எதுக்குன்னா வாழ்க்கை என்பது இப்படிதான் அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காக இயற்கை உங்களை பக்குவப்படுத்துக்குது நீங்கள் நினைச்சுக்கணும் நீங்க கடவுள் நம்மளை கைவிட்டாராம் நினைச்சுக்கூடாது நீங்கள் இன்னும் பக்குவம் அடையலை இன்னும் கொஞ்சம் பக்குவம் அடைஞ்சிக்குங்க அப்படின்னு இயற்கை வாழ்க்கை இந்த கிரகங்கள் மூலயமாக உங்களை பக்குவப்படுத்துகிறது வேறு ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக அப்படின்ற உணர்வோடு இந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்வது தான் உங்களுக்கான பரிகாரம் வேறு ஒன்றும் இல்லை ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய அவப்பேரே உங்களுக்கே தெரியாது அப்புறம் எப்படி நம்ம பரிகாரம் சொல்கிறது சரிங்களா ஸோ இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அக்செப்டன்ஸ் இதுதான் உங்களுக்கான பரிகாரம் ஏற்றுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கிங்களேன் உங்களுக்குள்ளே இறைத்தன்மையை அதை ஏதோ ஒரு விதத்தில் மாற்றி அந்த அவப்பேரே நல்ல பேராக மாற்றிடும் நீங்கள் ஏற்றுக்கலைன்னா அது மன அழுத்தம் மன இறுக்கமாக இருக்கும் ஏன்னா இந்த திரௌபதியே பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் தான் கிருஷ்ணனை கூப்பிட்டார் ஆரம்பத்தில் கூப்பிட்டு தான் எப்போ ஒரு இது பண்ணியிருப்பார் அந்த கடைசி மூமெண்ட்டில் தான் நம்ம இறைவனை கூப்பிடுவோம் ஏன்னு வச்சிங்களேன் அதுக்கு முன்னாடி நமக்கு தான் எல்லாம் தெரியும்ன்ற ஒரு ட்ரை பண்ணுவோம் சொல்லி முயற்சி பண்ணி தேவையில்லாமல் நம்மளே போய் சிக்கிறது ஸோ அப்போ என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ அது இறைவன் உங்களை பக்குவப்படுத்துக்கான உணவுன்றதில் அக்செப்ட் பண்ணும்போது அதுவே உங்களுக்கு பரிகாரமாகிடும் அந்த எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க மேலும் என்னக்கா இடம் மாற்றம் என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுக்கான வேலை செஞ்ச இடத்துலேருந்து வேறு இடம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது இடம் மாற்றம் செய்வது இல்லை வேலை விட்டு வேலை மாறுவது இந்த மாதிரியான வாய்ப்புகள் உருவாகும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்குது திடீர் பொருளாதாரம் வரவு அவருக்கு பார்த்தீங்கன்னா எப்போது கேட்டிருப்போம் திடீர்னு பதை கொடுப்பாங்க சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா இன்றைக்கோ ஒரு ஆறு மாதம் முன்னாடி பணம் கேட்டிருப்போம் இன்றைக்கி வந்து டக்குன்னு கொடுப்பாங்க ஸோ எதிர்பார்த்த நிகழ்வுகள் எதுவுமே நடக்காது எதிர்பாராத நிகழ்வுகள் எல்லாமே உங்களை வந்து மகிழ்ச்சியாக்குமான இந்த அந்த கால மகிழ்ச்சி அதே போல் என்னென்னக்கா நிறைய இந்த குழந்தை பேருக்காக இந்த காலகட்டத்தில் நிறைய ஐஏஎஃப் ஐஏஎஃப்லாம் ட்ரை பண்ணியிருப்பாங்க ஏதோ ஒரு காலத்தில் அது வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு இப் இந்த காலகட்டம் ஒரு சாதகமான சூழல் என்பது இல்லை ஏதோ ஒரு விஷயங்களுக்கு அந்த நிகழ்வுகள் தள்ளி போகலாம் தள்ளி போச்சால் நல்லதுன்னு நினச்சிருக்குங்க ஏன்னா இந்த காலத்தில் வச்சேன்னா அந்தளவுக்கு சக்ஸஸ் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு நிகழ்வால் தள்ளி போதா ரொம்ப நல்ல கடவுளுக்கு நன்றியை சொல்லிட்டு போயிருக்கு ஏன்னால் அடுத்த அந்த வக்கிறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சிக்கல சூப்பராக கிளிக் ஆகிடும் ஸோ அதனால் ஏதோ ஒரு விதத்தில் மறுத்தும் இல்லைன்னா குழந்தைகளுக்காக மன தூக்கம் என்ன குழந்தைகளோட பிரச்சனை யோசிச்சு தூங்காமல் எண்பது பர்சன்ட் மார்க் வாங்கிச்சின்னு சந்தோஷப்படுது இருபது பர்சன்ட் வாங்கலையேன்னு கவலைப்பட்டுருப்பீங்க இதுதான் உங்களோட பிரச்சனை ஏன்னா இன்றைக்கி மக்கள் வந்து வா இருக்கிறதை கொண்டு திருப்தி அடைகள் இல்லாததை கொண்டு தான் இன்றைக்கி வேலையாகவே இருக்கு ஸோ அப்போ இல்லைன்னா அது இல்லை இருக்கிறத வந்து ஏன்னா கடவுள் எல்லாருக்கும் எல்லா விஷயத்தையும் கொடுத்துருக்காரு அதை யார் ஒருத்தர் இருக்குதுன்னு அனுபவிக்கிறாங்க அவங்களுக்கு மேலும் கொடுக்கும் இல்லைன்னு நினச்சாங்கன்னா இருக்கிறதும் பிடுங்கிருவாங்க ஸோ இதுதான் இயற்கையோட தத்துவத்தை புரிந்து அதன் பிரகாரம் நீங்கள் நடந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும் மேலும் இதுக்கு இந்த இந்த விஷயத்துலேருந்து உங்களை பாதுகாக்க நீங்கள் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு நீங்கள் வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாட செய்யலாம் அப்படி குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலான்னா எலுமிச்சம் வெட்டி எலுமிச்சம்பழத்தில் நெய் விட்டு நெய் விளக்கு போடுவாங்க இல்லையா அந்த விஷயங்களை நீங்கள் ஏதாவது ஒரு அம்மன் கோயில் செய்வது சிறப்பான பலன் வீட்டு பக்கத்தில் இருக்க மாரியம்மன் கோயிலோ செல்லியம்மன் கோயில் எந்த ஒரு அம்மன் கோயிலில் எலுமிச்சம்பழத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபடும் போது கொஞ்சம் மன அழுத்தம் என்பது குறையும் மனம் என்பது இலகுவாக இருக்கும் மனம் என்பது இலகுவாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை வெற்றி அடைஞ்சிட்டீங்க நீங்கள் நன்றி ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள் இந்த வக்கர பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்